மதுரை மாவட்டம் நாகமூல புதுக்கோட்டையில் சமணர்கள் மலை அப்படின்ற ஒரு இருக்குது, அப்படின்ற ஒரு சாமி இருக்குது. இந்த சமணர் மலையில் கருப்பசாமி கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து ஏகப்பட்ட படங்கள் எடுப்பாங்க. ஏன்னா இந்த சக்தி வாய்ந்த கோயிலில் இந்த பட பூஜை ப பட பூஜை போட்டு ஒரு படம் எடுத்தால் நல்லா ஓடும் அப்படின்ற ஒரு ஐதீகம். விஜய் சேதுபதி நடித்த தர்மதுரை சீனு இங்கே தான் எடுத்திருப்பாங்க. தூங்கா நகரம், கரண் நடித்த கருப்பசாமி குத்தகைக்காரன், ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா பாட்டு பூராமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சூர்யா நடித்த சூரரை போற்று, அந்த அவர் வந்து தாமரை வந்து எடுத்து வந்து இப்படி கையில் கொடுப்பாப்புல. ஜெகமே தந்திரம், அதாவது தனுஷ் நடித்த படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அந்த ஜ தனுஷ் வந்து மலை மேலே இருந்தும் ஒரு டைலாக் பேசியிருப்பார், கீழே வந்து ஒரு கடை போட்டு ஒரு டைலாக் பேசியிருப்பார். பாட்டு சீனுன்றது அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. சிற்பக்கலை சம்மந்தப்பட்டமான படிப்புகள் படிக்கிறவங்க அந்த கோயிலில் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த மலை மேலே ஃபஸ்ட்டு அந்த கருப்பசாமி கோயில் வச்சுருந்துருக்காங்க. அந்த கீழே வந்து ஐயனார் கோயில் காவல் தெய்வமாக வச்சுருந்துருக்காங்க. மேலே இருக்க அந்த கருப்பசாமி கோயிலை இடித்து கீழே வச்சுருக்காங்க அந்த கருப்பு கோயில். இந்த மேலே அந்த இடித்த இடம், ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டு, அந்த சாமியோட இருந்த இடம், அது பூராமே மேலே இருக்குது. மேலே போய் அந்த சாமியை வந்து கும்பிட்டுட்டு மேலே போய் பார்ப்பாங்க. அதிகமாக ஏறி ஏறி அந்த மேலே என்ன இருக்குன்னு போய் பார்ப்பாங்க. சின்ன மலை தான், கொஞ்சம் தொலை வரைக்கும் படிக்கட்டு இருக்கும். படிக்கட்டில் வந்து ஸ்டெப் ஏறி போகலாம். அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டுன்றது கொஞ்சம் வழுக்கலாக சருங்கலாகவே இருக்கும். ஏறி போகலாம். சின்ன மலை தான், போய் பார்க்கலாம். மேலே மேலே இருந்து பார்த்தோம்னா மதுரை மாவட்டமே ஃபுல்லாக தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி எங்கிட்டு பார்த்தாலும் இந்த ஆலமரமாக தான் இருக்கும். எங்கிட்டு பார்த்தாலும் ஆலமரம், உட்கார்றதுக்கு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். மேலே போய் லவ் பண்ணுறவங்களாம் மேலே ஏறி உட்காந்து எங்கிட்டும் இது பண்ண முடியாது. ஊர் வந்து கிராமம். இந்த ஊர் கிராமத்தில் கிராமத்து ஆளுகள்லாம் மேலே ஏறி எத்தனையோ பேர் அடித்து இறக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க வெளியவே. மேலேலாம் அதிகமாக தப்புலாம் பண்ண முடியாது. இந்த மலை மேலே ஏறிக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு ஆள் அப்படியே மயங்கி அப்படியே படுத்து கிடக்காரு. வழுக்கு மரம், அதாவது வழுக்கு மலை. பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் படிக்கட்டு இல்லை, சும்மா ஏறிடலாம். அதான் சின்ன மலை தான். மேலே இருந்து பார்த்தோம்னா நல்லா அழகான ஒரு காட்சி. ரெண்டாவது மேலே ஒரு திருப்பரங்குன்றம் மலை மேலே அங்கே மச்ச தீர்த்தம், மச்ச தீர்த்தம்னு சொல்லி மச்சமுனி மச்சமுனி தீர்த்தம் மாதிரி இங்கேயும் மேலே ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்த கம்பியெல்லாம் யாரோ உடச்சி தள்ளி விட்ருக்காங்க சுற்றி. ஆமாம், அந்த தீர்த்தத்தை எடுத்து இவர் வந்து பக்திமான் எங்கே போனாலும் தண்ணி எடுத்து தலையில் தெளிக்கிறது, குளிக்கிறது, இப்படியே தான் திரிவார். நல்ல ஒரு அருமையான இடம். கல்யாணம் கல்யாணம் பண்ணுறவங்க, காது குத்துறவங்க இந்த மாதிரி இங்கே ஸ்டில் எடுக்கிறது, யூடியூபர் வந்து வீடியோக்கள் எடுக்கிறது, சின்ன சின்ன கண்டென்ட்டில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது எல்லாமே டெய்லி எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆகையினால நல்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, கிளைமேட் சூப்பராக இருக்கும், அருமையான இடம் கருப்பு கோவில்.